Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் தக்காளி கடையல் தான் நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கத்திரிக்காய் தக்காளி கடையலுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஏழு எண்ணம் பூண்டு பல் நான் தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, மூணு எண்ணம் கத்திரிக்காய், இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை எடுத்து வச்சிடலாம். நம்ம தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, பூண்டு பல் வந்து நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். வெங்காயம் பூண்டு நமக்கு நல்லா வதங்கி வரணும். நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, நம்ம அதை கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். மூணுன்னா கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அதையுமே நம்ம தண்ணியை இருத்துட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு கத்தரிக்காய் தக்காளி நல்லா வதங்கி நமக்கு நல்லா வெந்து வரணும். நம்ம வந்து நல்லா பொறுமையாக கலந்து விட்டுடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் சேர்த்துட்டேன், வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நமக்கு தக்காளி கத்திரிக்காய் நமக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இன்னும் நம்ம அந்த டைமில் மசாலா பொடிகள் நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுங்கிறத பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே அப்பப்போ சேர்த்துருக்குறோம். நம்ம கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்ததாக ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம்.
அவ்வளோதாங்க, நமக்கு மசாலா பொடியுமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூடு போனதும் மிக்சி சாரில் சேர்த்துட்டு நம்ம நம்ம நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஒரு சுற்று சுற்றுனாலே நமக்கு போதும். நமக்கு சூடெல்லாம் போயிடுச்சு. நம்ம மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே மிக்சி சாரில் சேர்த்திட்டோம். நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்து வச்சிடலாம். நமக்கு கடாய் சூடாயிடுச்சு. ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு நம்ம வந்து அரைச்சிக்கிட்டால் போதும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுலாம். மிக்சி சாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வதக்கிட்டு தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். நமக்கு ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து கத்திரிக்காய் தக்காளி கடையல் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு kathirikkai thakkali Kadayal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் இதே அளவுகளை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இந்த kathirikkai thakkali Kadayal வந்து நம்ம இட்லி தோசையோடு நம்ம சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.